நம்ம மல்லிக்கு இப்போ கூட வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு இருக்கு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம விஜய் கூட சீக்கிரமா க்ளோஸ் ஆகறதுக்கு தான். அதாவது விஜய் இருந்துட்டு நம்ம மல்லி மேல பயங்கர கோவத்துல இருக்கிறதுனால தான், அவங்க செய்யாத தப்ப கூட செஞ்சதா சொன்னா கண்டிப்பா வந்து பார்த்தீங்கன்னா, அவரு அப்படியே நம்பிடுறாரு. ஆனா நம்ம மல்லி மேல கொஞ்சம் கொஞ்சமா நம்பிக்கை வர ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா, யார் என்ன சொன்னாலுமே, ஏன் மல்லி தப்பே செஞ்சிருந்தாலுமே கூட அந்த ஒரு விஷயத்துல கண்டிப்பா நம்ம விஜய் இருந்துட்டு வந்து பார்த்தீங்கன்னா புரிஞ்சுக்கவே மாட்டாரு. அதாவது இங்க வந்து பார்த்தீங்கன்னா மத்தவங்க சொல்றத வந்து பார்த்தீங்கன்னா எதையும் ஏத்துக்க மாட்டாரு. நம்ம மல்லிய மட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா புரிஞ்சுக்கிட்டு அவங்க கிட்ட மட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா பேசுவாரு. அவங்க வந்து தப்பே பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு வந்து முழுசா நம்புவாரு. இதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. ஆனா அப்படியே போயிட்டு இருக்க சமயத்துல இங்க பல விஷயங்கள் வந்து நடந்துட்டு இருக்கு. ஒரு பக்கம் இந்த ராஜேஸ்வரியும் ரஞ்சிதா வந்துட்டு அடுத்தடுத்த பிளானை எக்ஸிக்யூட் வந்து பண்ண ஆரம்பிச்சாங்க. ஏன்னா நம்ம மல்லி இந்த வீட்டை விட்டு போகணும் அப்படின்றதுல அவங்க உறுதியா இருக்கிறது மட்டும் இல்லாம அடுத்ததா ஒவ்வொன்றையுமே வந்து பார்த்தீங்கன்னா அவங்க பார்த்து பார்த்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதாவது நம்ம மல்லியை வந்து பார்த்தீங்கன்னா விரட்டுறது ஒரு பக்கம் இருந்தாலுமே கூட நிரந்தரமா விரட்டணும் அப்படின்ற ஒரு எண்ணம், இன்னொரு பக்கம் இந்த ரஞ்சிதாவை சீக்கிரமா வந்து பார்த்தீங்கன்னா விஜய் கூட சேர்த்து வைக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்குள்ள இருந்துட்டு இருக்கு. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம மல்லிக்கு வந்து பார்த்தீங்கன்னா இவங்க என்னதான் மிகப்பெரிய ஒரு ஆபத்துகள் விளைவிச்சாலுமே கூட நம்ம மல்லி அது எல்லாத்தையுமே பொறுத்துக்கிட்டு அமைதியா இருந்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஒவ்வொரு முறையும் இவங்க பிளான் பண்ற ஒண்ணு வந்து பார்த்தீங்கன்னா கொலாப்ஸ் ஆகி கடைசியில மல்லிக்கு வந்து பார்த்தீங்கன்னா சாதகமா அமையிற மாதிரி இப்பவும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில விஷயங்கள் சாதகமா அமைஞ்சிட்டு இருக்கு. நம்ம விஜய் வந்து பார்த்தீங்கன்னா மல்லி மேல அவ்வளோ கோவத்துல இருந்துகிட்டு இருந்தாரு. ஆனா இப்போ என்னாச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா அவரோட கோவம் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமா தணிஞ்சு போய் கடைசியில மல்லி கிட்ட மன்னிப்பு கேட்கிற அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆயிடுச்சு. ஆனா இதுக்கப்புறமும் வந்து பார்த்தீங்கன்னா மல்லி இப்படி உசாரா இல்லாம இருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பா இந்த ரஞ்சிதாவும் ராஜேஸ்வரி இருந்துட்டு அடுத்தடுத்து என்ன பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். அது மட்டும் இல்லாம இப்போவே ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா பல விஷயத்துல நம்ம விஜய் இருந்துட்டு மல்லியை தப்பாவே நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனா அடுத்ததா இந்த ரஞ்சிதாவும் ராஜேஸ்வரி போட போற பிளான்ல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மல்லியை முழுசா வந்து பார்த்தீங்கன்னா விஜய் வெறுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இது பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் வெண்பாவோட மனசை மாத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ராஜேஸ்வரி சொல்றது எல்லாமே ஓகே தான். ஆனா இந்த ராஜேஸ்வரிக்கே தெரியாத ஒரு ஆப்பு வந்து பார்த்தீங்கன்னா பின்னாடி ரெடி ஆயிட்டு இருக்கு. அதாவது போதும் பொண்ணு இருக்காங்க பாத்தீங்களா, போதும் பொண்ணால வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த ராஜேஸ்வரி வசமா சிக்க போறா. ஏன்னா ராஜேஸ்வரி இங்க வந்ததுக்கான காரணத்துல இருந்து இங்க வந்து பார்த்தீங்கன்னா வெண்பாவை வந்து இந்த ராஜேஸ்வரிக்கு பிடிக்குமா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா சுத்தமா வந்து பார்த்தீங்கன்னா பிடிக்கவே பிடிக்காது. அந்த ஒரு காரணத்தினாலையும் இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம், இந்த சொத்தை வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த ராஜேஸ்வரி அடையணும் அப்படின்றதுக்காக இவங்க ஒரு டீல் போட்டிருக்காங்க. அதாவது இந்த சொத்துல வந்து பார்த்தீங்கன்னா பாதி சொத்து ராஜேஸ்வரிக்கு கிடைக்கணும் அப்படின்றதுக்காக ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அம்மா, அதாவது இந்த ரஞ்சிதாவோட அம்மா இருந்துட்டு இந்த சொத்து வந்து பார்த்தீங்கன்னா எங்கேயும் போயிடக்கூடாது, தான் பொண்ணுக்கு தான் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ போராடிட்டு இருந்தாங்க. ஆனா இந்த ராஜேஸ்வரி இருந்துட்டு வந்து பார்த்தீங்கன்னா அந்த இதை சொத்தை வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டிய போடணும் அப்படின்ற ஒரு முடிவுல தான் இங்க இருந்துட்டு இருக்காங்க. அதுக்கு இடைஞ்சலா இருக்கிறது நம்ம வெண்பா. வெண்பாவோட மனசை மாத்தி மல்லியை முதல்ல இந்த வீட்டை விட்டு விரட்டணும் அப்படின்றது தான் பிளானே. ஆனா இப்போ அடுத்தடுத்த பிளான் வந்து பார்த்தீங்கன்னா சேஞ்ச் ஆகிட்டே இருக்கு. இந்த ஒரு விஷயம் போதும் பொண்ணால வந்து பார்த்தீங்கன்னா தெரிஞ்சு வந்து கடைசியில விஜய் வந்து டென்ஷன் ஆக போறாரு. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.